இன்றைக்கி நம்ம சீம்பால் கேக் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்க்கலாம். நேற்று எங்கள் அண்ணி வீட்டில் மாடு கன்று போட்டிருந்துச்சு. அதனால காலையிலே ஒரு லிட்டர் பால் வாங்கிட்டு வர சொல்லி கௌதம் அனுப்பியிருந்தேன். இது வந்து ரெண்டாவது நாள் பால். பார்க்கவே எவ்வளோ எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். இதுவே ரெண்டு நாளைக்கு மேலே ஆயிடுச்சுன்னா நமக்கு கேக்கும் வராது, பாலும் ஒயிட் ஆகிடும். நம்ம நார்மலாக மற்ற பாலுக்கு போடுற அளவுக்கு சர்க்கரை போடாமல் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே போட்டுக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு கப் சர்க்கரை, அஞ்சு ஏலக்காவை நல்லா பவுடர் பண்ணி எடுத்துட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு இட்லி பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஸ்டாண்ட் வச்சு நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற பாலையும் வச்சு அதுக்கு ஒரு மூடி போட்டு இட்லி பாத்திரத்துக்கு ஒரு மூடி போட்டு ஒரு அரை மணி நேரம் வேக வச்சு எடுத்தோம்னா நம்ம கேக் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். இப்போ கத்தி வச்சு பொறுமையாக சைடில் எடுத்து விட்டுட்டு பிளேட்டுக்கு மாற்றிட வேண்டியதான். கௌதம் வந்து எனக்கு ஆசையாக இருக்கு நான் பண்ணுறேன்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாரு. அதனால தான் அவர்கிட்ட கொடுத்துட்டேன். பார்க்கவே ஜெல்லி மாதிரி அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நானும் நிஷித்தும் பர்த்டே சாங்லாம் பாடி அழகாக கேக் கட் பண்ணோம். கேக் வந்து செம்ம சாஃப்டாக வந்துருந்துச்சு. நிஷித் வந்து கட் பண்ணுற வரைக்கும் எனக்கு எனக்குன்னு கேட்டு சுற்றி சுற்றி வந்துக்கிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் கட் பண்ணி கொடுக்கும்போது என்ன நினச்சானே தெரில, ஒரு பீஸ் கூட சாப்பிட மாட்டேன்ட்டான். அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். அப்புறம் நம்ம வீட்டு புஜ்ஜிக்கும் கொடுத்தோம். உங்களுக்கும் சீம்பால் கிடைச்சா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் செம்மையாக இருக்கும். Okay, bye friends.